இன்றைக்கி நம்ம 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ்லேருந்து சில பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் பார்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த வாரம் நமக்கான டாஸ்க்கு 11th 12th complete பண்ணுறது தான். இது வந்துட்டு ஆல்ரெடி நம்ம கொஞ்சமாவது படிச்சிருந்தோம்னா இது வந்துட்டு ரிவிஷன் மாதிரி திரும்ப படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்கன்னா நீங்கள் 6த்துலேருந்து 12th வாங்க, அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம மெயினாக பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் கவர் பண்ணிட்டோம்னா நூல், நூலாசிரியர் இந்த மாதிரியான இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் இருக்கும். புதுசாக படிக்கிறவங்க கண்டிப்பாக 6த்துலேருந்து 12th வாங்க. ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் 9th 12th வந்துட்டு கொஞ்சம் ரிவைஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ 12த்துலேருந்து போகணும் அப்படிங்கிறனால தான் இப்போ வந்துட்டு இப்படி படிச்சுட்டு இருக்கேன். அரிஸ்டாட்டில் பேரை பார்த்தா இந்த தடவை காலவரிசை கேட்டாங்களா, அதுதான் ஞாபகத்தில் வருது. என்ன பண்ணுறது, கொஸ்டின் எடுக்கிற அளவுக்கு நம்ம யோசித்து படிக்கணும். ஓகேவா? சரி, சங்க இலக்கியம் அப்படின்னா 8 தொகையும் 10 பாட்டும் சொல்கிறோம். அதில் வந்துட்டு அகம் சார்ந்த நூல்கள், 8 தொகையில் அகம் சார்ந்த நூல்கள்னால் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. 8 தொகையில் புறம் சார்ந்த நூல் வந்துட்டு பதிற்று 10, புறநானூறு. அகமும் புறமும் கலந்தது வந்துட்டு பரிபாடல். அகமா புறமான்னு சொல்கிறது வந்துட்டு பரிபாடல். 10 பாட்டில் அகம் சார்ந்த நூல் வந்துட்டு குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை. 10 பாட்டில் புறம்பாட்டு வந்துட்டு திருமுருகாற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, மலைபடுகடாம். மலைபடுகடாம் தான் கூத்தராற்றுப்படைன்னு சொல்லுவோம். ஸோ மதுரை காஞ்சி இதெல்லாம் சேர்ந்தது. 18 கீழ்கணக்கு நூல்கள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் களவழி 40. களத்தை ஏற்களம் போர்க்களம் என்று இருவகைப்படுத்துவர். நெல் முதலானவற்றை அடித்து தூற்றும் களத்தை பாடுவது ஏற்களம். பகைவரை அழிக்கும் போர்க்களத்தை பாடுவது போர்க்களம். போர்க்களத்தை பாடும் நூலே களவழி 40. கொழுமலத்தில் நடைபெற்ற போரில் சோழன் கோச்செங்கணான் சேரன் கணைக்கால் இரும்பொறையை வென்று சிறையிலிட்டதால் அவனை மீட்க பொய்கையார் பாடியது இந்நூல். யானைப்போர் பற்றி குறிப்பிடுவதால் பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு இந்நூலே காரணம் என்பர். அதிலுள்ள ஒவ்வொரு பாடலின் இறுதி சொல்லும் அட்டக்களத்து என்று முடிவது இதன் சிறப்பு. 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அறநூல்கள்: திருக்குறள் ஆசிரியர் திருவள்ளுவர், நாலடியார் சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார், இன்னா 40 கபிலர், இனியவை 40 பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் நல்லாதனால், ஆசார்கோவை எழுதினது பெருவாயின் முள்ளியார், பழமொழி 400 எழுதினது மூன்றுரை அரையனார், சிறுபஞ்சமூலம் எழுதியது காரியாசான், ஏலாதி எழுதியது கணிமேதாவியார், முதுமொழி காஞ்சி எழுதியது கூடலூர் கிழார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து திருக்குறள் கண்டிப்பாக நம்ம வந்துட்டு படிக்கணும். அது தனியாக திருக்குறளுக்குன்னே ஒரு ஒரு நாள் டெய்லி ஒரு 10 10 குறள் திருக்குறள் படிச்சிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ திரிகடுகம் பார்த்தோன்னா சுக்கு மிளகு திப்பிலியால் ஆனது. சிறுபஞ்ச மூலம் வந்துட்டு நெருஞ்சி, கண்டங்கத்திரி, சிறுவழுதினை, சிறுமல்லி, பெருமல்லியால் ஆனது. ஏலம், லவங்கம், நாககேசரம், திப்பிலி, சுக்கு மிளகால் ஆனது ஏலாதி. ஓகேவா? ஒவ்வொரு நூலும் உள்ள மருத்துவ பொருட்கள் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
அறநெறி சாரம் பாடியவர் முனைப்பாடியார். நறுந்தொகை பாடியவர் அதிவீரராம பாண்டியர். நீதிநெறி விளக்கம் பாடியவர் குமரகுருபர். நன்னெறி பாடியவர் சிவபிரகாசர். உலகநீதி பாடியவர் உலகநாதர். ஆத்திச்சூடி பாடியவர் ஔவையார். கபில ரகவல் பாடியவர் கபிலர். கொன்றைவேந்தன் ஔவையார். மூதுரை ஔவையார். நல்வழி ஔவையார். நீதி சிந்தாமணி வேதகிரியார். பெண்மதிமாலை வேதநாயகர். நீதிநூல் வேதநாயகர். நீதிபேதம் வேதநாயகர். புதிய ஆத்திச்சூடி பாரதியார் அவர்கள். ஸோ 12 திருமுறைகள், முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை மூன்றும் வந்துட்டு தேவாரம் சொல்லுவோம். ஆசிரியர்கள் திருஞான சம்பந்தர். நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறையும் தேவாரம் சொல்லுவோம், திருநாவுக்கரசர். ஏழாம் திருமுறை தேவாரம் சொல்லுவோம், சுந்தரர். எட்டாம் திருமுறை திருவாசகமும் திருக்கோவையாரும் எழுதியது மாணிக்கவாசகர். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு எழுதியவர் திருமாளிகை தேவர் உள்ளிட்ட 9 பேர். 10ஆம் திருமுறை வந்துட்டு திருமந்திரம் சொல்லுவோம், ஆசிரியர் திருமூலர். 11ஆம் திருமுறை வந்துட்டு 40 நூல்களின் தொகுப்பு, ஆசிரியர் காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட 12 பேர். 12ஆம் திருமுறை வந்து திருத்தொண்டர் புராணம், அதை பெரிய புராணம் சொல்லுவியா, ஆசிரியர் சேக்கிழார். 12 ஆழ்வார்கள் பற்றி பார்க்கலாம். ஆழ்வார்கள் பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார் எழுதிய நூல் முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி, திருமழிசை ஆழ்வார் நான்காம் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம், நம்மாழ்வார் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. குலசேகர ஆழ்வார் பார்த்தோன்னா பெருமாள் திருமொழி. தொண்டரடி பொடி ஆழ்வார் பார்த்தோன்னா திருமலை திருப்பள்ளி எழுச்சி. பெரியாழ்வார் வந்து எழுதின நூல்கள் திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி. ஆண்டாள் எழுதியது நாச்சியார் திருமொழி, திருப்பாவை. திருப்பாணாழ்வார் எழுதியது திருப்பதிகம். திருமங்கை ஆழ்வார் எழுதியது பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெளிக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். மதுரகவி ஆழ்வார் எழுதுறது திருப்பதிகம். 11th 12th ரொம்ப முக்கியமான இருக்கும். இதில் வந்துட்டு இந்த பர்டிகுலராக நூல்கள் பற்றி நிறையா படிக்க வேண்டியிருக்கு. நான் இப்போ வந்துட்டு பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் எழுதுகிறேன். மீதி வந்துட்டு நம்ம நோட்ஸ் எடுத்துகிட்டு அதுலேருந்து படிச்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு 96 சிற்றிலக்கிய வகைகள் கொடுத்துருக்காங்க. கலைச்சொற்கள் நம்ம நிறைய நேரங்களில் பார்ப்போம் இல்லையா? ஸோ எங்கேருந்துனா இந்த வார்த்தை பிடிக்கிறாங்கன்னா அது 11th 12th இருக்கிறது தான் கலைச்சொற்கள் பிடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு படிச்சுக்கலாம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினங்கள் பற்றி பார்க்கலாம். அதோட வருஷத்தோட நூலும் நூலாசிரியரும். 1956 அலையோசைக்காக கல்கி, 1961க்கு அகல் விளக்குக்காக மூவா, 1963 வேங்கையின் மைந்தனுக்காக அகிலன், 1971 சமுதாய வீதிக்காக நா. பார்த்தசாரதி, 1972 சில நேரங்களில் சில மனிதருக்காக ஜெயகாந்தன், 1973 வேருக்கு நீருக்காக ராஜம் கிருஷ்ணா, 1977 குருதி புனலுக்காக இந்திரா பார்த்தசாரதி, 1980 சேரமான் காதலுக்காக கண்ணதாசன். 1984 ஒரு காவிரியை போல லக்ஷ்மி. 1990 வேறு பழுத்த பலா சு சமுத்திரம். 1991 கோபாலபுரம் மக்கள் கி. ராஜநாராயணன். 1992 குற்றால குறவஞ்சி கோவி மணிசேகரன். 1993 காதுகள் MV Venkatram. 1994 புதிய தரிசனங்கள் பொன்னீலன். 1995 வானம் வசப்படும் பிரபஞ்சன். 1997 சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரான். 1998 விசாரணை கமிஷன் நூலுக்காக சா. கந்தசாமி. 2001 சுதந்திர தாகம் சீசு செல்லப்பா. 2003 கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. 2005 கல்மரம் ஜி. திலகவதி. 2007 இலையுதிர் காலம் நீல பத்மநாபன். 2011 காவல் கோட்டம் சு. வெங்கடேசன். 2012 தோலுக்காக டி. செல்வராஜ். 2013 கொற்கைக்கு சோட்டி குரூஸ். 2014 அண்ணாடிக்காக பூமணி. 2015 இலக்கியச்சுவடுக்காக ஆ. மாதவன். 2018 சஞ்சாரம் எஸ். ராமகிருஷ்ணன். 2019 சூல்காக சோ. தர்மன். ஓகேவா? இதெல்லாம் புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் நூலாசிரியர் வருஷத்தோடு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதில் வந்து பொறுத்துக்கு ஃபார்மேட்டில் நூல் நூலாசிரியரும் கேட்பாங்க. சில நேரம் இந்த நூல் எப்போ வாங்கினது அப்படின்னு இயரும் கேட்கலாம். ஸோ நம்ம அதை வந்துட்டு கேர்ஃபுல்லாக நல்லா புரியுற மாதிரி படித்து வச்சுக்கலாம். 1946ஆம் ஆண்டு தமிழில் முதன் முதலாக அமைதி என்னும் தலைப்பில் உரையாடல் இல்லாத மௌன நாடகம் பாரதிதாசனால் எழுதப்பட்டது. இந்நாடகம் 16 காட்சிகளை கொண்டது. பாரதிதாசன் பற்றி இந்த தகவல் ரொம்ப புதுசு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நவீன நாடக ஆசிரியர்களும் நாடகங்களும். நாடக ஆசிரியர் பார்த்தோன்னா நா. முத்துசாமி. இது வந்துட்டு நிறைய பொருத்துக்களை இந்த மாதிரி கேட்பாங்க. நூல் நூலாசிரியர்லாம் நம்ம நிறைய நேரங்களில் ஸ்ட்ரக் ஆகும். அது வந்து இது தெரிஞ்சு வச்சுக்கலாம். நா. முத்துசாமி பார்த்தோன்னா காலம் காலமாக, நாற்காலிக்காரர், அப்பாவும் பிள்ளையும், இங்கிலாந்து, சுவரொட்டிகள், உந்திச்சுழி, கட்டியக்காரன், விறகு வெட்டிகள், வண்டிச்சோடை, நற்றுணையப்பன் அல்லது கடவுள். இந்திரா பார்த்தசாரதி பார்த்தோன்னா ராமானுஜர், இறுதியாட்டம், கொங்கைத்தீ, அவுரங்கசீப், நந்தன் கதை, பசி, மலை, காலயந்திரங்கள், புனரபி ஜனனம் புனரபி மரணம், தர்மம், போர்வை போர்த்தி உடல்கள். சே. ராமானுஜம் பார்த்தோன்னா புறஞ்சேரி, பிணம் தின்னும் சாத்திரங்கள், சுமை, முகப்பொலிகள், சஞ்சயன் காட்சி தருகிறான், அக்னி குஞ்சு, கேகையின் மடந்தை, வெறியாட்டம், செம்பவளக்காளி, மௌனகுரம். மு. ராமசாமி பார்த்தோன்னா துர்கிர அவலம், சாபம் விமோச்சனம், புரட்சிக்கவி, ஆபுத்திரன். பிரபஞ்சன், முட்டை அகல்யா. ஜெயந்தன், மனுஷா மனுஷா நினைக்கப்படும். ஞான ராஜசேகரன், வயிறு, மரபு, பாடலிபுத்திரம். பிரளயன், உபகதை, நவீன மத்த விலாச பிரகடனம் அல்லது காஞ்சி தலைவி. MT Muthukumaraswamy, சைபீரிய நாரைகள் இனி இங்கு வரப்போவதில்லை, குதிரைக்காரன் கதை. இன்கூலாஃப் பார்த்தோன்னா ஔவை மணிமேகலை. SMA Ram, சுயதர்மம், மூடிய அறை, மணிமேகலையின் கண்ணீர், எப்போ வருவாரோ. KA Gunasekaran, பலியாடுகள், சத்தியசோதனை, பவளக்கொடி அல்லது குடும்ப வழக்கு, அறிகுறி, பாறையை பிளந்து கொண்டு கனவுலக வாசி, தொட்டில் தொடங்கி. ரமேஷ் பிரேம் பார்த்தோன்னா ஆதியிலே மாம்சம் இருந்தது, அமீபாக்களின் காதல். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதினது உருளும் பாறைகள், தனித்திருக்கப்பட்டவர்கள், சூரியனின் அறுபட்ட சிறகுகள், அரவான். ஆ. ராமசாமி ஒத்திகை, மூட தேசத்து முட்டாள் ராஜா, தொடரும் ஒத்திகைகள், 10 குறு நாடகங்கள். வா ஆறுமுகம் பார்த்தோன்னா கருஞ்சுழி, ஊசி, துங்கிகள். முருகபூபதி பார்த்தோன்னா சரித்திரத்தின் ஆதீத மியூசியம், கண்ணாடியுள் அலைவுறும் பிம்பங்கள், வனத்தாதி, தேகவயல், ரகசிய நிழல்கள், தனித்திருக்கப்பட்டவர்கள், கூந்தல் நகரம், செம்முத்தாய். ஸோ இதெல்லாம் வந்துட்டு முக்கியமான நாடகம் அது எழுதின ஆசிரியர்கள். ஓகேங்களா?
ஸோ முக்கியமான +2ல் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் பாக்ஸ் கண்டக்ட் மட்டும் பார்த்துருக்கோம். மறுபடியும் படிச்சுட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.